மகர ராசி அன்பர்கள் திருவோண நட்சத்திரம் மகர ராசி உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லது உங்களுடைய ராசியில் இப்பொழுது செவ்வாய் இருக்கிறார் மூன்று கிரகங்கள் இந்த மாதத்திலே செஞ்சிருக்கின்றன சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் மங்களமான சில விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு திருமணங்கள் தடையின்றி நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள் அமாவாசை என்று ஆஞ்சநேயர் வழிபாடும் தேய்பிரை அஷ்டமி என்று பைரவர் வழிபாடும் சஷ்டி என்று முருகனை வழிபாடு செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் மாணவர்கள் கவனமுடன் இருந்து படிப்பில் கவனம் செலுத்தி உங்களுடைய படிப்பை மட்டுமே மூலதனமாக எடுத்துக்கொண்டு கொண்டு படித்தீர்களே ஆனால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் காதலர்கள் உங்களுடைய திருமணத்தை சிறிது காலம் தள்ளி வையுங்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்திலோ அடுத்த மாதத்திலோ திருமணம் செய்து கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள் தாய் தந்தையர் பார்த்து நடைபெற இந்த மாதத்திலே கவனமுடன் அவர்களை நல்ல விதமாக விசாரித்து உங்களுடைய அனுமதியோடு அதை நடத்தலாம் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும் குழந்தைகளுடைய கல்வி செலவுக்காக ஒரு சில பணம் செலவு செய்ய வேண்டி வரும் தாய் தந்தையினுடைய உடல் மருத்துவ செலவு என்பது கொஞ்சம் அதீதமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு இந்த மாதத்திலே இறை வழிபாட்டோடு உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல விதமாக இருப்பீர்கள் நன்றி இந்த செவ்வாய் தனுஷ் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார் இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம் மேஷம் இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம் மங்கள செவ்வாய் அப்படின்னு பேர் தான் முருகன் முருகன் தான் அங்காரகன் நம்முடைய இந்த செவ்வாய் என்பது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அமைந்துவிட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும் அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தால் எல்லாம் நடக்காது அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கே திருமணம் செய்ய வேண்டும் இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார் மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை செவ்வா தோஷத்தினால் கல்யாணம் ஆகல செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும் திருமணம் நடைபெறும் அதேபோல் இந்த செவ்வாய்தான் அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன் வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார் புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றியடைவீர்கள் இந்த செவ்வாய் பயிற்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு நன்றி ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும் வயசு பையன் நான் நினைச்சா அவங்க நிர்வாண கெட்டப்புல வர்றாங்க நான் நினைச்சிருந்தா அவங்க கூட உடலுறவுல இருக்கலாம் ஏன்னா அது கூட காளி கூட அது எனக்கு தெரியும் அது எனக்கு வந்து வைக்கிற எனக்கு ஒரு டெஸ்ட் அது அம்மா வைக்கிற ஒரு டெஸ்ட் என்னோட மாந்திரியத்தோட ஃபைனல் ஸ்டேஜ் அப்போ நான் நினைச்சிருந்தா பண்ணலாம் ஏன்னா ஒன் ஓ கிளாக் ஒரு நாய்பே கூட உள்ள வராது அந்த காட்டுக்குள்ள இருந்திருக்கலாம் சரி யாரு பார்க்க போறா அப்படின்லாம் நினைச்சிருக்கலாம் பட் எனக்கு அந்த மைண்ட் செட்டு வரவே இல்லை எனக்கு சுதாரிச்சிட்டேன் நான் ஏதோ தப்பா நடக்குது இன்னும் ஒரு மணிக்கு அந்த புள்ள இந்த காட்டுக்குள்ள இப்படி தனியா அப்படி வருவா ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி என்னோட மந்திர பிரயோகத்தை உடனே அந்த இடத்துல காளி மறைஞ்சிடுச்சு ஸோ இதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன் இது காளி தான் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலையோ ஜஞ்சாவூர்லேயோ காத்திருக்கேன் ஒரு இடத்துல கருவறைக்கு முன்னாடி அவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வந்து போற இடத்துல அந்த தூண்ல வந்து ஒரு யாக குண்டம் இருக்கு சுத்தி நாலு சாமியார் உட்காந்துருப்பாங்க அவங்களுடைய ஆணூருக்கும் விரைப்பு தன்மையில இருக்கும் யாகத்துக்கு முன்னாடி அந்த யாகத்து பக்கத்துல ஒரு பெண் இப்படி மேல ஷால் எல்லாம் அப்படி இருக்கு தேவதைகள் இல்லையா அது மாதிரி பறக்க விட்டுருவாங்க அந்த பொண்ணை பார்த்து இவங்களுக்கு ஆணுறுப்பு வந்து விரைச்சிடும் சோ இந்த இடத்துல அவங்களோட இறை இறைத்தன்மையை அவங்க இழந்துருவாங்க அவ்வளோ வருஷமா அவங்க பாடுபட்டு வந்து அந்த இடத்துல அவங்க அத மிஸ் பண்ணிட்டாங்க இல்லையா ஸோ அது அது எப்ப தெரியுதுன்னா இதெல்லாம் இந்த காளி இப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை நான் உணர்றேன் அப்போ இது காளி தான் அப்படிங்கிறத பாத்துறேன் நாங்க இப்ப மாந்திரிகம் யாரை நோக்கி போறோம் காளி தானே போறோம் காளி வச்சு தான் மாந்திரிகம் பண்றோம் அதனால அப்புறம் காசில பாக்குறேன் ஏன்னா காலினாலே பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி முண்டு மாலை போட்டுட்டு அந்த ரூபத்தை வச்சு நான் ஆனா வரலாறு இருக்கு கட்டிய கணவனை காலால் மிதித்தவள் காளி அப்படிங்கிறது ஆனா எப்படி அப்படின்னா ஒரு ப்ளூ கலர் லைட்டிங்ஸ்ல அவர் தியான தியான வடிவுல இருக்கிற மாதிரி முகம் கண் அப்படி தெரியல அந்த ஒரு ஷேடோ அந்த ஒரு ப்ளூ கலர் லைட் தலையிலாம் எவ்ரித்திங் எல்லாமே அதெல்லாம் எல்லாமே தான் இருந்துச்சு ஒரு ப்ளூ கலர் மூன்ஸ் ஆனா நம்ம நீ எல்லா போட்டாலையும் சிவனா பார்த்தா அவர் வந்து தியானம் பண்ற மாதிரி அதிகப்படியான நான் தியானம் தான் பண்ணிட்டு இருக்காரு எப்படின்னா நான் அந்த சுடுகாட்டுல மயானத்துல அங்க உட்காந்து பூஜை பண்றேன் காசியில காலியமா நான் கூப்பிடும் போதுதான் வருவாங்க உடுக்கடிச்சு சங்கு முழங்குவோம் தாந்திரிகம் முடிக்கும் போது வந்துட்டு ஆசை வணங்கிட்டு போயிருவாங்க ஆனா இவர் எப்பயுமே பெர்மனன்டாவே உட்காந்து இருப்பாரு அப்ப எனக்கு அப்போ இதை தாந்திரிகளா முடிக்கும் போது எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு சரி நம்ம இவ்வளவு நாள் படாத படப்பட்டு இந்த பாக்குறதுக்கு தான் நம்ம வந்து தவம் இருந்து உக்காந்தோம் இவரு யாரும் நோக்கி தவம் பண்றாரு இவர் தான் உலகிலேயே மிகப்பெரிய கடவுள் நானும் நினைச்சிட்டுதான் இருந்தேன் இவர் கடவுள் அப்படின்னா இவரையே இன்னொருத்தரை நோக்கி தியானம் பண்ணணும் ஒரு கடவுள் தானே இவர் ஏன் தவத்துல என்னவா இருந்திருக்கும் பிரபஞ்சத்துல வேற ஏதோ ஒரு சக்தி இருக்குங்கிறத நான் உணர்றேன் அவருக்கு மேல ஈசனே வழிபடக்கூடிய ஒரு சக்தி பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு சக்தி அது இயற்கை ஏதோ ஒரு இயற்கை சக்தி பிரபஞ்சத்துல இயங்கிட்டு இருக்கு அந்த சக்திகள் மூலியமா தான் இவங்க தவம் இருந்து அந்த சக்திகளை பெரும் பெற்று ஏன்னா எல்லாம் மனிதனை வாழ்ந்துட்டு போனவங்க தானே நம்ம சொல்றோம் ஈசனாகட்டும் முருகனாகட்டும் எல்லாருமே வாழ்ந்துட்டு போனவங்க தான் அப்போ அவங்களும் எங்களை மாதிரி மனிதனா இருந்து இந்த மாதிரி தவம் வாழ்க்கையில் யோக சக்தி ஞான சக்தி கிரியா சக்தி எல்லா குண்டலினி சக்தி எல்லாத்தையும் அடைஞ்சு அப்போ அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் வருஷம் இந்த மாதிரி மனிதனை வாழக்கூடிய அந்த சக்திகளை பெற்று சித்தர்களாக இருந்து முனிவர்களா இருந்து இதெல்லாம் தாண்டி தான் போயிருப்பாங்கன்றத அந்த கிளாரிஃபிகேஷன்ல எனக்கு அப்பதான் கிடைக்குது